ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இனிமையான குழந்தைகளே, ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருங்கள். இது பிரம்மாவின் வழியா அல்லது சிவபாபாவினுடைய வழியா என்பதில் குழம்பாதீர்கள். குழந்தைகளே, பாப்தாதா இருவரும் சேர்ந்து இருக்கிறார்கள். ஸ்ரீமத் என்று புரிந்து நடந்து கொண்டே இருங்கள். பிரம்மாவின் வழிக்கு கூட சிவபாபா தான் பொறுப்பாளர். பிராமணராகிய நாம் தான் ஆன்மீக தந்தையை அறிந்திருக்கின்றோம். ஆன்மீக தந்தை வரும்பொழுதுதான் ஆன்மீக குழந்தைகளுக்கு தன் அறிமுகத்தை அளிக்கின்றார். தந்தை கூறுகிறார், நான் என்னை பற்றியும் படைப்பினுடைய முதல் இடை கடை பற்றியும் உங்களுக்கு என்ன புரிய வைக்கிறேனோ அது மீண்டும் மறைந்து போகிறது. கல்பத்திற்கு பிறகு மீண்டும் வருகிறேன், மீண்டும் புரிய வைக்கிறேன். நான் வரும்பொழுது எந்த ஆத்மாக்கள் பதிதமாக தூய்மையற்றவர்களாகி ராஜ்யத்தை இழந்து அமர்ந்து உள்ளார்களோ அவர்களை வந்து மீண்டும் தூய்மையாக்குகிறேன். நான் குழந்தைகளுக்கு இந்த ஞானத்தை அளித்து பாக்கியத்தை அளிக்கின்றேன். அனைத்தையும் மறந்து விடுகிறார்கள். இதுவும் நாடகத்தில் பொருந்தி உள்ளது. குழந்தைகளுக்கு சிந்தனை கடலை களைவதற்கான ஞான மரணம் செய்வதற்கான உயர்ந்த புத்தி வேண்டும். தேவதைகள் கூட அறிந்து கொள்ள முடியாது நாம் மனிதனிலிருந்து எப்படி தேவதையானோம் என்று. உங்களுக்கு ராஜயோகம் கற்பிக்கப்பட்டு பிராலப்தம் பலனளிக்கப்படுகிறது. ஞானம் இருப்பதே சக்தி சத்கதியை அடைவதற்காக. அளிப்பவர் ஒரே ஒரு தந்தை ஆவார். இந்த ஞானம் முடிந்து போய்விடும் பொழுது பக்தி ஆரம்பமாகிறது. தந்தை சுலபமான வழியில் குழந்தைகளுக்கு புரிய வைத்து கொண்டே இருக்கிறார். தாரணை நீங்கள் செய்ய வேண்டும், உழைப்பு நீங்கள் செய்ய வேண்டும் மற்றும் செய்விக்க வேண்டும். தூய்மை இல்லாதவர்களை தூய்மையாக்கக்கூடிய பார்ட் என் ஆத்மாவில் உள்ளது. முந்திய கல்பத்தில் என்ன புரிய வைத்தேனோ அதுவே வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் என்ன கூறப்போகிறேன் என்பது எனக்கு முன்கூட்டியே தெரியாது. ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் படி நடந்து தாரணையில் ஈடுபட்டு விட வேண்டும். பாபாவின் ரதம் மூலமாக ஏதாவது தவறு ஏற்பட்டாலும் கூட நீங்கள் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் அவர் சிவபாபா தானாகவே சரி செய்து விடுவார். நீங்கள் ஸ்ரீமத் மீது நிச்சயம் வைத்தீர்கள் என்றால் நான் பொறுப்பாளி என்று பாபா கூறுகிறார். நிச்சயம் முழுமையாக ஏற்பட்டுவிட்டால் கர்மாதீத்த நிலை ஏற்பட்டுவிடும். அது கடைசியில் ஏற்படும். சிவபாபாவின் நினைவிலிருந்து என்ன செய்தாலும் அநேகரை விட முன்னால் செல்ல முடியும். முக்கியமான விஷயமே சிவபாபாவுடைய நினைவு ஆகும். முதலில் எல்லாமே சதோப்பிரதானமாக இருந்தது. பிறகு கலைகள் குறைந்து கொண்டே போயின. அதனால் எல்லாம் குறைந்து கொண்டே போயிற்று. பாபா ஞான செல்வத்தினாலேயே பையை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். குழந்தைகளை இந்த மாயை அதிடம் எச்சரிக்கையாக இருங்கள் என்று தந்தை கூறுகிறார். நல்லது. ஓம் சாந்தி.
மன்மனாபவ. தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தையான பரமாத்மாவை அன்போடு நினைவு செய்தால் ஆத்மாவில் இருக்கும் அறுபத்தி மூணு ஜென்மங்களின் பாவ கர்மங்கள் அழிந்து போகின்றன. ஓம் சாந்தி.